முதல் வாசகம் நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் நீதியை நாடி தேடுங்கள் இறைவாக்கினர் எஸ்ஆயா நூலிலிருந்து வாசகம் ஒன்றாம் அதிகாரம் பத்து மற்றும் பதினாறு முதல் இருபது வரையுள்ள இறைவார்த்தைகள் வார்த்தைகள் எரிசலேமே உன்னை ஆளுகிறவர்களும் உன் மக்களும் சோதோம் கொமோராவை போன்றவர்களாய் இருக்கின்றனர் நம் ஆண்டவரின் அறிவுரையை கேளுங்கள் அவர் தம் கட்டளைக்கு செவி சாயுங்கள் உங்களை கழுவி தூய்மைப்படுத்துங்கள் உங்கள் தீச்செயலை செயலை என் திருமுன்னின்று அகற்றுங்கள் தீமை செய்தலை விட்டொழியுங்கள் நன்மை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள் நீதியை நாடி தேடுங்கள் ஒடுக்கப்பட்டோருக்கு உதவி செய்யுங்கள் திக்கற்றோருக்கு நீதி வழங்குங்கள் கையும் பெண்ணுக்காக வழக்காடுங்கள் வாருங்கள் இப்பொழுது நாம் வழக்காடுவோம் என்கிறார் ஆண்டவர் உங்கள் பாவங்கள் கடுஞ்சிவப்பாய் இருக்கின்றன எனினும் உறைந்த பனி போல அவை வெண்மையாகும் இரத்த நிறமாய் அவை சிவந்திருக்கின்றன எனினும் பஞ்சை போல் அவை வெண்மையாகும் மனம் உவந்து நீங்கள் எனக்கு இணங்கி நடந்தால் நாட்டின் நற்கனிகளை உண்பீர்கள் மாறாக இணங்க மறுத்து எனக்கு எதிராக கிளர்ந்தெழுந்தால் திண்ணம்மாய் வாளுக்கு இரையாவீர்கள் ஏனெனில் ஆண்டவர் தாமே இதை அருளினார் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி